தமிழக அரசியலில் யாருக்கும் நடக்காத ஒன்றை SAVUKKU SHANKAR மீது தமிழக அரசு நடத்தியிருக்குன்னு சொன்னால், இது வன்மம் பிடிச்ச, இது எப்படி சொல்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு அரச பயங்கரவாதமாக தான் நம்ம பார்க்கணும். அநேகமாக இன்று அல்லது நாளை, இல்லை நாளை மறுநாள், ஏன்னா சில வழக்குகளில் ஜாமீன் நிப்பாட்டுறாங்களா இல்லையான்னு அவருடைய வழக்கறிஞருக்கு தான் தெரியும். ஒரு கால் ஜாமீன் நிப்பாட்டி இருந்தாங்கன்னா இன்று இல்லைன்னா நாளைக்கு, இல்லை நாளைக்கு மறுநாள், அதுக்கு மேலே வந்து அவரை சிறையில் வைக்க முடியாது. இதுதான் வந்து சவுக்கு சங்கருடைய இன்றைய நிலை. ஆனால் நிச்சயம் சவுக்கு சங்கரை பொறுத்தவரையும் பயந்து ஒதுங்குற ஆள் நபர் இல்லை. அவர் வந்து தொடர்ந்து இந்த அரசனுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் நிச்சயம் போட்டு உடைப்பார் என்றது மாற்று கருத்து. குறைஞ்சி 2-3 வழக்கில் வந்து அந்த காலை மாலை சைன் போட வேண்டியதாக இருக்கும், கையெழுத்து போட வேண்டியதாக இருக்கும். அது ஸ்டேஷனாக இருக்கலாம், அல்லது கமிஷனர் அலுவலகமாக இருக்கலாம், எங்கேயாவது கையெழுத்து போடணும் காலை மாலை. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகிடலாம். அதன் பிறகு வந்து அவருடைய சவுக்கு மீடியாவை இழுத்து மூடி இருக்காங்க, அவருடைய அலுவலகத்தை சீல் வச்சிருக்காங்க, அவருடைய வீட்டை சீல் வச்சிருக்காங்க. அதே நபருக்கு மறுபடியும் அதே காவல்துறை வேறொரு குண்டர் சட்டம் போடுறது இது வந்து இந்தியா வரலாற்றில் யாருக்குமே அப்படி நடந்தது இல்லை. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட நேரத்தில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் வந்து முன்னாள் தெலுங்கானா மாநிலத்தினுடைய சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா, அப்புறம் நிறைய பேர் வந்து அமலாக்கத்துறையே ஜாமீன் கொடுத்திருக்கு. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு இன்ன வரையும் கொடுக்காம வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதில் மறைஞ்சுள்ள அரசியல் மர்மங்கள் என்னன்றது நமக்கு தெரியல. இப்போ அந்த மாதிரி தான் கூப்பிட்டு வராங்க. இப்போ ஆந்திராவில் அவரை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் உடனே நம்ம பாடியெல்லாம் சர்ச் பண்ணியிருப்பாங்க, அவர்கிட்ட இந்த ஆயுதம் இல்லை. அப்புறம் தான் வாகனத்தில் கூப்பிட்டு வந்தாங்க. சரி, வாகனத்தில் கூப்பிட்டு வந்தீங்க, அங்கே ஆயுதம் இருக்குது, நாங்கள் ரெக்கவர் பண்ண போனோம் அப்படின்னா கதை ஒரு புது கதையை கட்டுறீங்க. சரி, ஆயுதங்களை ரெக்கவர் பண்ணி போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அக்யூஸ்டு ஏன் அங்கே கூப்பிட்டு
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய இலக்கிய கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ரஹீம் சார்.
வாங்க?
சார், SAVUKKU SHANKAR அவர்கள் பெண் காவலர் குறித்து தெளிவாக பேசியதன் மூலியமா கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக குண்டாஸ்லாம் பதியப்பட்டுச்சு. இப்போது அவர் மீதான அந்த உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. குண்டாஸ் அரசு தள்ளுபடி செய்ததான் சொல்றாங்க, நீதிமன்றத்தில் நீதிபதிகள் தள்ளுபடி செய்தான் சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க பெண் காவலர்கள் பற்றி கூறி தவறாக பேசுனதுன்னு, அது சாக்கு தான் அது. ஆனால் காரணம் வந்து திமுகவை எதிர்த்து கடந்த 2-3 ஆண்டுகளாக வந்து சவுக்கு மீடியாவும் சரி, தனிப்பட்ட முறையில் சவுக்கும் சரி, திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொது வெளியில் பயங்கரமாக வந்து எதிர்த்துட்டு வந்தாப்புல. அவர் தொடர்ந்து அவர் பேசியதின் எதிரொலியாக தான் செந்தில் பாலாஜி போன்றவர்களை கைது பண்ணி இன்னைக்கு சிறையில் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கனிம வள கொள்ளை, மணல் கடத்தல் உட்பட கனிம வள கொள்ளைகளை வந்து பொதுவெளியில் போட்டு பகிரங்கமாக வந்து பேசிய நபர். ஆனால் திமுக வந்து எப்போவுமே ரெடியாக இருந்தது. அதற்கு ரெடியாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னுட்டு இந்த தாக்குதல், அதாவது இந்த முன்னாள் ஏடிஜிபி, இன்றைய சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களை வந்து பேசும்போது அவங்க வேலை செய்யக்கூடிய பெண் காவலர்களை பற்றியும் ஒரு மாதிரியாக பேசிட்டாருன்ட்டு தான் வழக்கு. அதை தொடர்ந்து தான் சுமார் 10, 18க்கும் மேற்பட்ட வழக்குகள் போட்டாங்க. குண்டர் சட்டம் போட்டாங்க. குண்டர் சட்டம் உயர்நீதிமன்றத்தில் ரத்தாயிடுச்சு. ஆனாலும் ரத்தானாலும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு வேற ஒரு வழக்கில் மறுபடியும் குண்டர் சட்டம் போடுறது என்பது இதனால் தமிழக அரசியலில் யாருக்கும் நடக்காத ஒன்றை SAVUKKU SHANKAR மீது தமிழக அரசு நடத்தியிருக்குன்னு சொன்னால், இது வன்மம் பிடிச்ச, இது எப்படி சொல்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு அரச பயங்கரவாதமாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி நிகழ்வு நடந்தது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்து இது சம்மந்தமாக வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதுக்கு முன்னாடியே வந்து திமுக தரப்பில் வந்து நாங்கள் ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதாக தகவல்கள் வருது. அதாவது நாங்கள் அவர் மீது ஏன்னு சொன்னால் நிச்சயம் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு மாதிரியாக விமர்சனம் பண்ணியிருக்கோம்.
அரசு சார்பிலே நாங்களே குண்டாசை ரத்து பண்றோம்.
அதை ரத்து பண்ணலன்னு சொன்னால், அதுக்கு முன்கூட்டியே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கே தெரியும் இல்லை நம்ம தவறாக பண்ணியிருக்கோன்றது தெரியும். அதை என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து இது கிளியர் ஆயிடுச்சு. அப்போது அவர் மீது போடப்பட்ட தடுப்பு காவல் என்கிற குண்டச்சட்டம் ரத்தானது அப்புறம் அவர் மீது போட்ட வழக்குகள் ஏற்கனவே எல்லாமே ஜாமீன் கிடைச்சிருக்கு. அநேகமாக இன்று அல்லது நாளை அல்லது நாளை மறுநாள், இல்லை சில வழக்குகளில் ஜாமீன் நிப்பாட்டுறாங்களா இல்லையான்னு அவருடைய வழக்கறிஞருக்கு தான் தெரியும். ஒரு கால் ஜாமீன் நிப்பாட்டி இருந்தாங்கன்னா இன்று இல்லைன்னா நாளைக்கு, இல்லை நாளைக்கு மறுநாள், அதுக்கு மேலே வந்து அவரை சிறையில் வைக்க முடியாது. இதுதான் வந்து சவுக்கு சங்கருடைய இன்றைய நிலை.
Okay sir. அவர் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் இப்ப வந்துருச்சு அப்படின்னா வெளியில வந்துட்டாருன்னா அவருடைய வேகம்ன்றது எப்படி இருக்கும் சார்? நான் முன்னதாக சொல்லியிருக்காரு, நான் அந்த மாதிரி சிறைக்கு போனேன்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் திமுக வந்துட்டு ஆட்டம் காணியனால அப்படின்லாம் சொல்லி அவரா பேசியிருக்காரு. அதை எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை, அது வந்து நிச்சயம் வந்து ஒரு சில கண்டிஷனோட தான் பெயில் ஜாமீன் கொடுத்துருப்பாங்க. வெளியே போனால் மறுபடியும் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷனெல்லாம் போடுவாங்க. எப்பவுமே ஏற்கனவே வந்து நீதிபதிகளை பற்றியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் ஜாமீனே வந்து கொடுத்தாங்க. அதேமாதிரி இப்போ காவல்துறையை பற்றி அரசை பற்றி ரொம்ப விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சில பல கண்டிஷனோட தான் அனுப்புவாங்க. ரெண்டாவது வந்து வெளியே வந்த உடனே வந்து அவரால் வந்து பேச முடியாது இயற்கை. ஏன்னு சொன்னால் 17க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கும்போது குறைஞ்சி 2-3 வழக்கில் வந்து அந்த காலை மாலை சைன் போட வேண்டியதாக இருக்கும், கையெழுத்து போட வேண்டியதாக இருக்கும். அது ஸ்டேஷனாக இருக்கலாம் அல்லது கமிஷனர் அலுவலகமாக இருக்கலாம், எங்கேயாவது கையெழுத்து போடணும் காலை மாலை. அப்போ காலை மாலை அவர் கையெழுத்து போடுறாருன்னு சொன்னால் அவரால் வந்து நிச்சயம் வீடியோக்களோ ஏதோ மீடியாவில் வந்து பேச முடியாத நிலை தான், புரியுதுங்களா? அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகிடலாம். அதன் பிறகு வந்து அவருடைய சவுக்கு மீடியாவை இழுத்து மூடி இருக்காங்க, அவருடைய அலுவலகத்தை சீல் வச்சிருக்காங்க, அவருடைய வீட்டை சீல் வச்சிருக்காங்க. இப்போ அந்த வீட்டு சீலு அலுவலகத்து சீலெல்லாம் உடைச்சி அதன் பிறகு அங்கே அவருடைய அலுவலகத்திலிருந்து கைப்பற்றி போன கேமராக்கள் மற்றும் ஹார்ட் டிஸ்க்கு கம்ப்யூட்ரு இதெல்லாம் அவர் மறுபடியும் வாங்கி மறுபடியும் வந்து அவர் பழைய நிலைக்கு திரும்பணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 மாதம் ஆகிடும். அதன் பிறகு தான் அவர் வேகமாக போகிறாரா அல்ல விவேகமாக போகிறாரான்றது நம்ம பார்க்கணும். ஆனால் நிச்சயம் சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் பயந்து ஒதுங்குற ஆள் நபர் இல்லை.
அவர் வந்து தொடர்ந்து இந்த அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் நிச்சயம் போட்டு உடைப்பார் என்றது மாற்று கருத்து.
இல்ல தேர்தல் வேற 2026 தேர்தலுக்கு நமக்கு போட்டியாக இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அரசு ஏதாவது இன்னொரு வழக்கு போட்டு உள்ளே வைக்கிறதுக்கான பாக்குறதுக்கு பாக்குமா சார்?
இல்லை, அப்படி இனி என்ன பண்ணாலும் அசிங்கத்தை தான் சுமக்கும் திமுக.
ம்.
இனி SAVUKKU SHANKAR மீது அது காவல்துறையோ அல்லது அரசோ SAVUKKU SHANKAR மீது எந்த விதமான ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவனாலும் அது தமிழக மக்கள் மத்தியில் அசிங்கத்தை தான் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு வருமே தவிர அதனால் ஆதரவு நிலை வராது. ஏன்னு சொன்னால் இப்போ ரெண்டாவது குண்டர் சட்டம் போட்டதே வந்து சட்டத்தில் இல்லாத ஒன்று. ஒரு தடுப்பு காவல் சட்டம் என்பது உடனே ஒரு ஜாமீனில் வரக்கூடாதுன்னு போடுறது. ஆனால் அந்த தடுப்பு காவல் சட்டம் உயர்நீதிமன்றமே வந்து ரத்து பண்ணுது. ரத்து பண்ண கூட சும்மா பண்ணல. என்னையா குண்டு சட்டம் யார் யாருக்கு போடணுன்ற விவசாயம் இல்லையா அப்படின்னு காவல்துறையை காரி துப்பிட்டு தான் அந்த குண்டர் சட்டமே ரத்து பண்ணுது என்பது, அதே நபருக்கு மறுபடியும் அதே காவல்துறை வேறொரு குண்டர் சட்டம் போடுறது, இது வந்து இந்திய வரலாற்றில் யாருக்குமே அப்படி நடந்ததில்லை. ஏற்கனவே தமிழக அரசியலில் கூட காடுவெட்டி குரு மீது இப்படி 2 குண்டர் சட்டம் பாய்ந்தது. அது கூட வந்து ஒரு குண்டர் சட்டத்திலிருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து பிடிச்சி அப்படியே பிடிச்சி வேறு சில பல வழக்குகள் போட்டு மறுபடியும் குண்டர் சட்டம் போட்டாங்க. அதாச்சும் லாஜிக்காக நம்ம வந்து ஏற்றுக்கலாம், அது பொய்யா இருந்தால் கூட இல்லை ஏற்றுக்கிறோன்னு வச்சுக்கலாம். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநியாயத்தின் உச்சம் அது.
இப்போ SAVUKKU SHANKAR கைதாகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அதிமுக இத்தனத்துல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அதிமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல இருந்தார் சார். இப்போ வந்துட்டு அதே நிலைப்பாடுல இருப்பாருனாலும் எப்படி சார் இருப்பாரு? வெளியில இருந்து ஊடகத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவருடைய சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அது வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவருடைய நிலைப்பாடு எப்படின்றது நம்ம எதுவும் வெளியே வந்து நிச்சயம் திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவாக இருப்பார், இல்லை பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பார், இல்லை திமுகவுக்கு ஆதரவாக இருப்பார், இல்லை காங்கிரஸுக்கு ஆதரவாக இருப்பார்.
ம்.
அவர் எந்த நிலை எடுப்பாருன்ட்டு சங்கரை பொறுத்தவரைக்கும் ஒன்றுமே தெரியாது.
ம்.
திடீர்னு இப்படியும் தாக்குவார், திடீர்னு அப்படியும் தாக்குவாப்புல. கடந்த முறை ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது நாம் தமிழர் கட்சி அவருக்கு பக்கபலமாக இருந்தது, சீமான் பக்கபலமாக இருந்தார். ஆனால் வந்து ஊடகத்தை ஆரம்பித்து அதே நாம் தமிழர் கட்சியே பொதுவெளியில் கிழி கிழின்னு கிழிச்சிட்டாப்புல.
ம்.
அதனால தான் இந்த முறை நாம் தமிழர் கட்சியை அவருடைய கைது பெரிய அளவுக்கெல்லாம் கண்டனத்தையோ பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்போ காட்டலை, அமைதியாக கடந்துட்டாங்க. போது சங்கருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. சங்கர் என்னுடைய பார்வையில் சங்கர் வந்து திமுக அதிமுக அப்படின்றதை விட அவர்கிட்ட வரக்கூடிய கண்டென்ட்ஸை வச்சு பேசக்கூடிய ஒரு நபர் தான் சங்கர். என்ன கண்டென்ட் வருதோ அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க.
குண்டாஸ் 2 முறை போடப்பட்டு தள்ளப்பட்டு ஜாமீன் பிடிச்சு வெளியில வர இருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே இருக்காரு சார். இவர் குறித்து நிறைய தகவலை பேசியிருக்காரு. செந்தில் பாலாஜி எப்படி பாக்குறீங்க சார்?
செந்தில் பாலாஜி வழக்கு விஷயத்தில் வந்து மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும்.
ம்.
ஏன்னா அமலாக்கத்துறை மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்.
செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட நேரத்தில் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் வந்து முன்னாள் தெலுங்கானா மாநிலத்தினுடைய சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா, அப்புறம் நிறைய பேர் வந்து அமலாக்கத்துறையே ஜாமீன் கொடுத்துருக்கு.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜிக்கு இன்ன வரையும் கொடுக்காம வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அதில் மறைஞ்சுள்ள அரசியல் மர்மங்கள் என்னன்றது நமக்கு தெரியல.
தமிழகத்துல தினந்தோறும் என்ன சார் நடந்துட்டு வந்தது? காலையில எழுந்து பார்த்தா காவல்துறை என்கவுண்டர்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. இந்த என்கவுண்டர் எப்படி பாக்குறீங்க? சமீபத்தில் நடந்த என்கவுண்டர்ஸ் எல்லாமே.
இல்லை, இது என்கவுண்டர்னு சொல்லாதீங்க.
ம்.
என்கவுண்டர்ன்றது பார்த்தீங்கன்னா அது வேறு, அது சினிமாவில் நடக்கிறதெல்லாம் என்கவுண்டர். இது வந்து படுகொலையாக தான் நீங்கள் பார்க்கணும்.
காவல்துறை சுட்டாலே அது என்கவுண்டர் தானே சார்?
இந்த என்கவுண்டர்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 89 90 79 90 வாக்கு 80 வாக்கில் 79 80 அந்த டைமில் வந்து தருமபுரியில் வந்து நக்சல்பாரிகளுக்கு எதிராக ஒரு என்கவுண்டர்னு சொன்னாங்க.
ம்.
தேவாரம் தலைமையில் நடந்தது.
ம்.
முன்னாள் டிஜிபி தேவாரம் தலைமையில் நடந்த ஒரு என்கவுண்டர். அது வந்து அப்பு பாலன் போன்ற நக்சல்பாரி தோழர்கள் நிறைய பேர், 2 பேர் கொல்லப்பட்டாங்க, நிறைய பேர் படுகாயம் அடைஞ்சாங்கன்னு வைங்க. அது வந்து என்கவுண்டர் ஃபஸ்ட்டு. அது தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு 79 80 அந்த வாக்கில் நடந்த ஒரு என்கவுண்டர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே சென்னையில் வந்து லயோலா காலேஜ் முன்னாடி ஆசை தம்பி, மனோ இது போன்ற நபர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. அது வந்து மக்கள் இருக்கும்போது மக்கள் எல்லாமே பார்த்தாங்க அந்த என்கவுண்டர். அது 2 கோஷ்டி, ரவுடி கோஷ்டிக்குள்ளே சண்டை போட்டுச்சு, காவல்துறை உள்ள புகுந்து சுட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு 120க்கும் மேற்பட்ட என்கவுண்டர் என்கின்ற அந்த போலி என்கவுண்டர்கள் கொலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எப்படின்னா என்கவுண்டர்லாம் நடத்துறது இல்லை. அவனை சுட்டு கொன்னுட்டு அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்கள் மாதிரி ஊடகவியலாளருக்கு தகவல் அனுப்புறது, இந்த இடத்துல இந்த ஸ்பாட்டில் வந்து நடந்ததுன்னு. ஒன்று நீங்கள் கேமராலாம் எடுத்துகிட்டு போகிறீங்க. சில பேர் லைவ் கூட ஒளிபரப்புறாங்க அங்கேருந்து. எப்படி லைவ்னா காவல்துறை சொன்னது வச்சு வாகனம் இங்கேருந்து தான் வந்தது, போலீஸ் இங்கே தான் வந்தாங்க, இங்கே தான் இறங்கி இவன் ஓடினா, போலீஸ் அப்படி மடங்கிச்சு, உடனே இவங்க துப்பாக்கி எடுத்து சுட்டான் அப்படின்னு இவங்க ஒரு டைரெக்ஷன்.
ம்.
கொஞ்சம் மீடியாக்காரங்க வந்து அவங்களுக்கு அவங்க டிஆர்பி ரேட்டை அதிகரிக்கிறதுக்காக வேகமாக சில பல விஷயங்களை சொல்லுவாங்க.
ம்.
இதை வந்து மக்களை நம்பிட்டு, இப்போ இந்த இடம்தான்ப்பா அவனை சுட்டாங்களாம், இந்த இடம்தான்ப்பா இவனை சுட்டாங்க, அது அந்த ஸ்பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியாக காட்டுவாங்க.
ம்.
ரெண்டாவது அதிகாலையில் அல்லது மாலை 7 மணிக்கு மேலே இருட்டின பிறகு. ஏன் சொன்னால் பகல் இருக்கும்போது மக்கள் வந்து இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, போலீஸ் பொய் சொல்லுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அசிங்கப்பட்டுருவாங்கல்ல.
ம்.
அதனால இந்த மாதிரி நேரங்களை தான் வந்து மேற்கோள் காட்டுவாங்க.
ம்.
இப்போ இங்கே எல்லாம் இது இப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட எவ்வளோ ரத்தம் தெளிச்சு இருக்குது. அதேமாதிரி ஒரு ஆடு கோழி அறுத்தாலும் எவ்வளோ ரத்தம் தெரியுது. ஒரு என்கவுண்டர் நடக்குச்சுன்னு சொன்னால் அங்கே எவ்வளோ ரத்தம் இருக்கும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து எந்த மீடியாவும் அந்த பாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி போக மாட்டாங்க.
ஒன்ஸ் அப் அந்த டைம் மீடியா போகணுன்னா 1 hour 2 hour ஆகும். தகவல் தொழில்நுட்பம் கொஞ்சம் சிரமம் வருது. இன்றைக்கி வந்து வித்தின் 10 மினிட்ஸில் போயிடலாம் மீடியா. ஏன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் செய்தி வந்து சரன்னு பரவுது, எல்லா மீடியாவும் போயிடும். ஒரு 10 நிமிஷம், அதிகபட்சம் 20 நிமிஷம். அந்த மீடியா வரதில்லையும் அந்த பாடி எடுக்காமல் இருக்கிறது இல்லை, எடுக்காமல் இருக்கலாம் இல்லையா?
ம்.
ஏன் சொன்னால் அங்கே நடக்கிறதே இல்லை. அங்கே நடந்ததான் ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு கதையை உருவாக்குறாங்க. அது எங்கே நடக்குது தூக்கிட்டு போய் இப்போ இதில் போட்டுறாங்க. அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து எப்படி என்கவுண்டர்னு நம்ம சொல்ல முடியும்?
இப்போ கடைசியா நடந்த சிசிங் ராஜா ஒரு ரவுடி என்கவுண்டர் வந்துட்டு அதுவும் கொலை தான் சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், சிசிங் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் கைது பண்ணுறாங்க.
ம். ஆமா சார். கடப்பாலா இருந்தா சொல்லி. ம்.
கடப்பாவில் கைது பண்ணுற அந்த சிசிடிவி கேமரா கூட வெளியே வந்துச்சு.
ம்.
ஒரு ஹோட்டலில் போய் இந்த பப்ஸு கடை ஏதோ வாங்குறாப்புல, அதுக்குள்ளே போலீஸ் சூழ்ந்துக்குது.
ம்.
அவர் பாட்டு போலீஸ் பின்னாடி அப்படியே வராப்புல.
ம்.
பார்க்குறீங்க, நம்ம போலீஸ் எதிர்ப்பு தெரிவிச்சு எதுவுமே பண்ணல. ஏன்னா ரவுடிஸுகளை பொறுத்தவரையும் போலீஸ்னால் அப்படியே பதுங்கிடுவாங்க. ஒரு சாதா கான்ஸ்டபிள் போய் கைப்பிடிச்சு ஓடாத வா போவோம்னா போயிடுவாங்க, ஏமுங்க சைலண்டாக போயிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் கூப்பிட்டு வராங்க. இப்போ ஆந்திராவில் அவரை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் உடனே நம்ம பாடியெல்லாம் சர்ச் பண்ணியிருப்பாங்க, அவர்கிட்ட எந்த ஆயுதம் இல்லை. அப்புறம் தான் வாகனத்தில் கூப்பிட்டு வந்தீங்க. சரி, வாகனத்தில் கூப்பிட்டு வந்தீங்க, அங்கே ஆயுதம் இருக்குது, நாங்கள் ரெக்கவர் பண்ண போனோம் அப்படின்னா கதை ஒரு புது கதையை கட்டுறீங்க. சரி, ஆயுதங்கள் ரெக்கவர் பண்ணி போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அக்யூஸ்டு ஏன் அங்கே கூப்பிட்டு போகணும்?
அல்ல, அவர் ஆயுதம் கடத்தி வச்சிருந்ததா சொல்றாங்கல்ல சார் அங்க. ம்.
அதாங்க கடத்தி வச்சு, அவர் கடத்தி வச்சிருக்கலாம், அங்கே பதுக்கி வச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று வச்சிருக்கலாம்னு வைங்க.
ம்.
அதை கைப்பற்றுறதுக்கு காவல்துறை போகுதுன்னு சொன்னால் ஒரு ரவுடி அவரை கூப்பிட்டு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது யூஸ்வலாக இதேமாரி என்ன பண்ணுவோம், வாகனத்தை விட்டு இறக்கவே மாட்டாங்க. ஹேண்ட்கப் போட்டு வாகனத்தில் உட்கார வச்சுருப்பாங்க. எங்கே சொல்லுன்னோம்னா அந்த இடம் காமிச்சா அங்கே போய் போலீஸ் தான் ரெக்கவரி பண்ணும். இதுதான் வந்து அவங்களுடைய புரோட்டோக்கால், காவல்துறையுடைய புரோட்டோக்கால்.
ம்.
எந்த அக்யூஸ்டையும் கூட்டு பண்ணியே எடுத்துகிட்டு வாடான்னு சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? ஆனால் இப்போ புதுசாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், இல்லை அவங்களா வந்து அவனா போய் எடுத்துகிட்டு வரும்போது அதுலேருந்து ஆயுதத்தை எடுத்து எங்களை தாக்க வந்தான் அப்படின்ற ஒரு புது கதையை வந்து உருட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு கதை இருக்கும். எப்படின்னு சொன்னால், ஒரு என்கவுண்டர் நடந்து முடிஞ்சோடனே ஒரு 2 பேருக்கு வெட்டு கட்டு போட்டு ஹாஸ்பிட்டல் இப்படி படுத்துட்டு இருப்பான்.
ஆ.
அல்லது டிஜிபி அல்லது டிஐஜி யாருன்னா போய் அவங்கள பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த என்கவுண்டர் நடக்கும்போது அவர் அதாவது போலீஸை வெட்ட நினைக்கும் போது என்கவுண்டர் பண்ணதா அது சீன் போட்டு ஒரு 2 பேர் படுத்துட்டு இருப்பாங்க. போலீஸ்காரங்க கையில் கட்டு கட்டியிருப்பாங்க. நீங்கள் மீடியாவும் போவீங்க, அதெல்லாம் எல்லாத்தையும் வந்து ஒளிபரப்புவீங்க. யாரும் வந்து அப்போ அவன் கையில் கட்டி இருக்கு, அந்த கட்டை கொஞ்சம் கழட்டுங்க, உண்மையிலே வெட்டுப்பட்டிருக்கா இல்லையா, வெறும் கட்டுப்பட்டிருக்கா அப்படின்றது கேட்கறது இல்லை.
ம்.
இப்படி ஒரு கதை இருந்தது. இப்போ அந்த கதையெல்லாம் கூட விட்டுட்டாங்க. டைரெக்டாக வந்து என்கவுண்டர் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஸ்பாட்டை காமிச்சிடறாங்க.
ம்.
அந்த ஸ்பாட்டில் தான் நடந்துன்னு நீங்கள் மீடியாலாம் அப்படி கொண்டு வந்துடுறீங்க. அது யார் என்னன்றது இந்த நபர்களை காட்டுறது இல்லை. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னால் சுட்டு கொன்னுட்டு இவனை வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு அதோட முடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ இந்த கதையெல்லாம் கட்டுறாங்க இல்லையா, இந்த மாதிரி கதை இல்லாமல் டைரெக்டாக அவரை என்கவுண்டர் பண்ணியாச்சுங்க, நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது வந்து காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்குது. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அபாயகரமான ஒரு செயல். இது நீடிச்சுன்னு சொன்னால் அப்போது சட்டம் நீதி இதெல்லாம் தேவையில்லை. நீதிமன்றங்கள் எதுக்கு, சிறைச்சாலை எதுக்கு, தேவையில்லாம மக்களுடைய வரி பணம்லாம் எதுக்கு அவனுங்களுக்கு செலவு பண்ணணும்? கேள்வி வருதா இல்லையா? ஆக இப்படி ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு, இது முதல்வருக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா 100% முதல்வருக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு.
முதல்வருக்கு தெரிஞ்சது அந்த என்கவுண்டர் சார்.
ஏன்னா போலீஸ் அவருடைய கட்டுப்பாடில் தான் இருக்குது.
ம்.
காலையில் ஆனால் எஸ்எஸ்பி வந்து போய் முதல்வரை சந்திப்பார், முதல்வர் தகவல் சொல்லுவார் என்னென்ன நடக்குது எது நடக்குதுன்னு. அப்போ அந்த தகவல் கூட இந்த தகவலும் போயிருக்கும். போடுங்க. ஒரு கால் முதல்வர்கிட்ட சொல்லாமல் என்கவுண்டர் பண்ணிட்டான்னு வச்சுக்கலாம். அந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட நபர் ஒரு சமூகத்தில் முக்கியமான நபர் என்பது, அப்போ அந்த சமூகம் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுப்பாங்க. அப்போ அந்த போராட்டங்கள்லாம் எடுத்துனா அந்த அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தானே.
ம்.
அதனால தான் காவல்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து அந்த தகவலை வந்து முதல்வருக்கு சொல்லுவாங்க. முதல்வர் ஓகேனதுக்கப்புறம் தான் இந்த என்கவுண்டர் எல்லாமே நடக்குது.
இந்த சிசிங் ராஜா பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குன்னு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் காவலர் வந்துட்டு இல்லை, அது கூட தொடர்பு கிடையாது அப்படின்னாங்களே. அவர் எதற்காக தான் இந்த கொலை சார்?
அதான் காவல்துறைக்கு தான் தெரியாது எதுக்காக அந்த கொலை பண்ணாங்கன்னு. ஏன்னா என்னுடைய பார்வைக்கு என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமையாக இருக்காப்புல, அது போன்ற நபரையே கொலை பண்ணிட்டாங்க திமுக ஆட்சியில். அப்போ திமுக வந்து அவரை வந்து கைவிட்டுச்சு. அதனால தான், ஏன்னா உளவுத்துறை தகவல் சொல்லியும் கூட அவரை காப்பாற்றாமல் விட்டுச்சு அப்படின்ற ஒரு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி போக்குறதுக்கு இவங்க போடுற திட்டமிடல் தான் இந்த என்கவுண்டர்கள் எல்லாம் அப்படின்றது எனக்கு தனிப்பட்ட கருத்து, என்னுடைய கருத்து.
இப்போ ரவுடிகள் வந்து பல பேர் இருப்பாங்க சார். அதுல சிசிங் ராஜா மீது நிறைய வழக்குகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அதற்காக இந்த என்கவுண்டர் நடந்திருக்குமா இல்லை எப்படிங்க சார்?
நான் சொல்கிறேன், 100 இல்லை 500 வழக்கு இருக்கட்டுங்க, நீதிமன்றத்தை நிப்பாட்டுங்க, நீதி முன்னாடி அவரை வந்து குற்றவாளியாக தண்டித்து சிறையிலையோ இல்லை தூக்க கொடுங்க.
ஆ.
இப்போ காவல்துறை தன்னிச்சையாக வந்து தண்டிப்பது என்பது இது அப்படியே விட்டீங்கன்னு சொன்னால் இதனுடைய பரிணாம வளர்ச்சி எங்கே போய் முடியும்? நாளைக்கு திமுக ஆட்சி இருக்கும்போது அண்ணா திமுக காரனே இப்படி படுகொலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஆட்சி இருக்கும்போது திமுக காரனே இப்படி படுகொலை செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கா இல்லைங்களா? என்னை தாக்க வந்தான் அல்லது என்னை கொல்ல வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களை கூட சுட்டு கொன்னுட்டு இப்படி கதை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம். அவன் வந்து சீசிங் ராஜா எந்த கொலையும் பண்ணல, அவன் அப்பாவி ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம வாயை நம்ம நாரடிச்சிக்க முடியாது இல்லையா? சில பல கொலைகள் பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்காரு, அது வேற விஷயம். அப்படின்னும் போது சட்டத்தின் முன் நிறுத்துங்க. நீங்கள் ஆதாரங்கள், சாட்சிகள், காவல்துறை நினைச்சுன்னா குற்றவாளியை நிரபராதி ஆக்கலாம், நிரபராதியை குற்றவாளி ஆக்கலாம். அவ்வளோ அதிகாரம் காவல்துறை கையில் இருக்குது. அப்படிங்கும்போது அவனை கைது பண்ணும்போதே இவ்வளோ நீங்கள் தூக்கி போட்டுருந்தீங்கன்னா அவன் வெளியே வந்து இருக்க மாட்டான்.
அப்போ வெளியே வராமல் இருந்தால் இத்தனை குற்றங்களை ஈடுபட்டே இருக்க முடியாது. அப்போது காவல்துறை செஞ்ச பெரிய தவறு இது போன்ற வழக்குகளில் தீவிரம் காட்டாமல் அஜாகிரதையாக இருந்துட்டு காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, செத்தவன் ஒரு ரவுடி, சாகடிச்சவன் ஒரு ரவுடி, மறுபடியும் இவனை எவனா சாவடிப்பான், மறுபடியும் அவனை இவனா சாவடிப்பான், இவனுக்குள்ளே அடித்து சாகட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வழக்குகள்லாம் வந்து சரியான முறையில் கொண்டு போய் நீதி முன்னிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்குறது. இது போன்ற ஒரு அரசியல் அசாதாரண சூழல் வரும்போது அந்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக இந்த ரவுடி பசங்களை பலியிட்டு இப்படி தான் நான் பார்க்குறேன்.
சார், ஏற்கனவே திருவேங்கடம் என்ற ரவுடி வந்துட்டு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்கவுண்டர் பண்ணாங்க சார். கூட்டு போயிட்டு விசாரணைன்ற பேர்ல அவரும் தாக்கம் என்றதா சொல்லி என்கவுண்டர்லாம் பண்ணாங்க. இப்போ சி சிங்கராஜா அடுத்தது இந்த லிஸ்ட்ல யாரா சார் இருப்பாங்க?
சொல்ல முடியாது.
ம்.
இந்த லிஸ்ட்டில் இதோட முடிக்கிறாங்களா, இதை தொடருமா, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா காவல்துறை கிட்ட அப்படி ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் இதை முடிவு எடுக்கணும். ஏன்னா திமுக ஆட்சி வந்தாவே இதை போன்ற என்கவுண்டர்கள் சர்வசாதாரணமாக நடக்கும். நான் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இதேமாதிரி 2002 வந்து திமுக பாமக கூட்டணி, அப்போது சைதாப்பேட்டை இடைத்தேர்தல். அந்த சைதாப்பேட்டை இடைத்தேர்தலில் இதே பங்குமார் வந்து திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறாப்புல. அப்போது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அன்றைக்கி இளைஞரணி தலைவராக இருக்காப்புல. அப்போ பங்குமார் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்ததுனால ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க தெரு தெருவாக. அப்போ பங்குமாரும் கூட போகிறாப்புல. அப்போ அந்யூன்யமாக அவங்க, அதாவது முதல்வர் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் கூட அந்யூன்யமாக பிரச்சாரம் பண்ணுறாப்புல பங்குமார். ஆனால் 2006 திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அதே பங்குமாரை முதல்ல தூக்கிட்டு போய் என்கவுண்டர் பண்ணது திமுக ஆட்சி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்தரவியை என்கவுண்டர் பண்ணதும் திமுக தான். அதுக்கு எதிரான பார்ட்டி மணல்மேடு சங்கரை என்கவுண்டர் பண்ணதும் திமுக தான். முட்டரவியை வந்து கே.என். நேருவை மிரட்டினாருன்றதுக்காக முட்டரவியும், பூண்டி கலைச்செல்வனை மிரட்டினாருன்றதுக்காக மணல்மேடு சங்கரியும் முடிச்சுட்டு தேவர் சமூகத்தில் ஒரு ஆள், தலித் சமூகத்தில் ஒரு ஆளுன்னு சமநீதி சொன்னவங்களும் இவங்க தான். அதனால் இன்னும் இது தொடருமா, இது நிறுத்துமா அப்படின்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது. இனி நடக்கும் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. இல்லை இது தொடரும்னு கூட சொல்ல முடியாது. ஆக மொத்தம் இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணங்கள் காவல்துறை இப்போ சமீபமாக கையில் எடுத்துக்கிட்டு நடந்து. அதான் நான் சொன்னேன் இல்லையா, 98ல் இந்த லயோலா காலேஜுக்கு முன்னாடி நடந்தது அதுதான் என்கவுண்டர்னு கொஞ்சம் ஏற்றுக்கலான்னு வைங்க ஒரு 5 பைசாக்கு. மற்றது எதுவுமே 100க்கும் மேற்பட்ட கொலைகள் தான் நடந்திருக்கே தவிர என்கவுண்டர் இல்லை.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல திடீர்னு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் பேர் வந்து அறியப்பட்டுச்சு. காரணம் என்ன சார்?
இல்லை, அது நான் வந்து சொல்ல முடியாது. செல்வ பெருந்தகை அதை பிஎஸ்பி சார்பாக புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்க வந்து ராகுல் காந்திக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க.
அப்போ ராகுல் காந்தி கடிதம் அனுப்பியிருக்காங்கன்னா அது அரசியலை தான் நான் பார்க்குறேன். உண்மையிலே செல்வ பெருந்தகை அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு இவங்களுக்கு சில பல தகவல்கள் வந்திருக்குன்னா இவங்க உடனே போய் டிஜிபியை சந்தித்து புகார் கொடுக்கணும். அந்த புகார் கொடுத்து அந்த காப்பியை வச்சு உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும். இதேமாதிரி செல்வ பெருந்தகை இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கார், இவர் மீது நாங்கள் புகார் டிஜிபி கிட்டே கொடுத்துட்டோம், ஆனால் அவர்கிட்ட வந்து விசாரணையோ அந்த வழக்கில் இதுவரையும் சேர்க்கலை, அதனால இவர் மீது விசாரணை பண்ணி இந்த வழக்கில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணோம். இது ரிட் ஃபைல் பண்ணுவாங்க. பண்ணால் அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் டைரக்ஷன் போலீஸுக்கு கொடுக்கும், இது சம்மந்தமாக விசாரித்து முடிவெடுங்கன்னு. அதன் பிறகு செல்வ பெருந்தகையை விசாரித்து ஒன்று கைது பண்ணணுன்னா கைது பண்ணலாம், இல்லை கைது பண்ணலைன்னா கைது பண்ண மாட்டாங்க. அப்போ நீதிமன்றத்துக்கு பதில் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த புகார் சம்மந்தமாக நான் அந்த நபரை அழைத்து விசாரித்தோம், இந்த இதில் வந்து எந்த முகாந்திரமும் இல்லை, இவரை கைது பண்ணுற அளவுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அதனால நாங்கள் விட்டுடுறோம்னு சொல்லலாம். கைது பண்ணுறதுக்கு முகாந்திரம் இருக்கு, அதனால நாங்கள் இவரை கைது பண்ணுறோன்னு சொல்லலாம். அப்போ அப்படி ஒரு ஃபார்மேட் இருக்குது. இந்த விஷயம் வந்து பிஎஸ்பியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரியாமல் இல்லை, அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு. குறிப்பாக இப்போ அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்த் கூட ஒரு வழக்கறிஞர் தான், மூத்த வழக்கறிஞர் தான், நிறைய வழக்கறிஞர் இருக்காங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அது அரசியல் இல்லை, நிச்சயம் வந்து ஏதோ ஒன்று இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அவங்க எடுத்தோன்னே கடிதம் எழுதி ராகுல் காந்திக்கு அனுப்புகிறாங்கன்னா ராகுல் காந்திக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது அரசியலை தான் நான் பார்க்குறேன்.
தொடர்ந்து பேசுவோம். சிறப்பான நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.